வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். குடியரசு தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாட்டின் வளர்ச்சிக்கு மக்களின் ஒற்றுமை அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நம்பிக்கையும் திறமையும் உலக அளவில் இந்தியா மீதான ஈர்ப்பை அதிகரித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அந்நாட்டிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று சென்னையில் நடைபெறவுள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசு தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். அவரது உரை தொலைக்காட்சி மற்றும் வானொலியில் இரவு 7 மணிக்கு ஒலிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த உரை ஆகாஷவாணியின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாகிறது. அவரது உரையின் தமிழாக்கம் இரவு மணி 9:30க்கு மாநில அளவிலான அலைவரிசைகளில் ஒலிபரப்பு செய்யப்படும். புதுதில்லி வந்துள்ள இந்தோனேஷிய அதிபர் திரு பிரபாவோ சுபியாந்தோ பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் இன்று பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். இரு தலைவர்களும் மண்டல மற்றும் சர்வதேச நிலைமைகள், பரஸ்பர நலன்கள் குறித்து விரிவாக விவாதிக்க உள்ளனர். 4 நாள் பயணமாக நேற்று புதுதில்லி வந்த இந்தோனேஷிய அதிபருக்கு இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்படவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் கலந்து கொள்கின்றனர். நாளை புதுதில்லி கடமைப்பாதையில் நடைபெறவுள்ள 76வது குடியரசு தின நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக இந்தோனேஷிய அதிபர் திரு பிரபாவோ சுபியாந்தோ கலந்து கொள்கிறார். நாட்டின் வளர்ச்சிக்கு மக்களின் ஒற்றுமை அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெறும் குடியரசு தின அணிவகுப்பில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ள தேசிய மாணவர் படையினர், இளைஞர் பரிமாற்றத் திட்ட தன்னார்வலர்கள், பல்துறை கலைஞர்கள் ஆகியோருடன் அவர் கலந்துரையாடினார். தேச ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய பிரதமர், ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வை வலுப்படுத்த பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மக்களுடன் கலந்துரையாடுமாறு அனைவரையும் கேட்டுக் கொண்டார். மக்களுக்கிடையேயான தொடர்புகளும் புரிதலும் நாட்டின் வளர்ச்சிக்கு உதவுவதாகவும் அவர் தெரிவித்தார். பொறுப்புள்ள குடிமக்கள் தங்களது கடமைகளை நிறைவேற்றும்போது 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்ட முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மை பாரத் வலைதளத்தில் இளைஞர்கள் அனைவரும் தங்களது பெயர்களை பதிவு செய்து கொண்டு தேசத்தை கட்டமைக்கும் பணியில் ஆர்வத்துடன் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த அரசு செயல்படுத்தி வரும் முக்கியமான திட்டங்கள் தொடர்பாகவும் இளைஞர்களுடன் பிரதமர் விவாதித்தார். தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இந்நாளை முன்னிட்டு புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால், தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். தேர்தலின்போது சிறப்பாக செயல்பட்ட மாநில மற்றும் மாவட்ட அளவிலான அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் விருதுகளை வழங்கவுள்ளார். தேர்தலில் வாக்காளர் பங்கேற்பை அதிகரிக்க முயற்சிகளை மேற்கொண்ட அமைப்புகளுக்கும் விருதுகள் வழங்கப்பட உள்ளன. சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்க இயக்குநரகம் நேற்று மும்பை மற்றும் ஜெய்ப்பூரில் 13 இடங்களில் சோதனை மேற்கொண்டது. தனியார் நகை நிறுவனம் ஒன்று முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தங்கம் மற்றும் வைரத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு வாரந்தோறும் 2 முதல் 9% வரை அதிக வருவாய் தருவதாக அறிவித்த அந்த நிறுவனம் முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாக புகார்கள் எழுந்தது. இதையடுத்து நடத்தப்பட்ட சோதனையில் 13 கோடியே 78 லட்சம் ரூபாய் பண பரிவர்த்தனைக்கான டிஜிட்டல் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் வங்கியில் நகை நிறுவனத்தின் சார்பில் செலுத்தப்பட்டிருந்த 21 கோடியே 75 லட்சம் ரூபாயும் முடக்கப்பட்டதாக அமலாக்க இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இந்த மோசடி தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு நாடு மற்றும் மாநிலத்தின் முன்னேற்றம் இளைஞர்கள் முன்னேற்றத்தோடு தொடர்புடையது என்று திரிபுரா மாநில முதலமைச்சர் டாக்டர் மாணிக் சாஹா கூறியுள்ளார். அகர்தலாவில் நேற்று அம்மாநிலத்திற்கான புத்தொழில் கொள்கையை வெளியிட்டு பேசிய அவர், இளைஞர்கள்தான் நாட்டின் உண்மையான சொத்து என்று கூறினார். இளைஞர்களின் திறனை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி அவ்வப்போது வலியுறுத்தி வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மாநிலத்தில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புத்தொழில் கொள்கை இளம் தொழில் முனைவோர் சொந்தமாக நிறுவனங்களை தொடங்கும் கனவுகளை நனவாக்க உதவும் என்றும் டாக்டர் மாணிக் சாஹா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் 15,000 பேர் நியமனம். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு. மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக 75,000 இடங்கள் உருவாக்கம். 1 கோடி இளையோர் 500 நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. 28,600 கோடி ரூபாய் முதலீட்டில் 12 தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் 11,11,000 கோடியாக அதிகரிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
நம்பிக்கையும் திறமையும் உலக அளவில் இந்தியா மீதான ஈர்ப்பை அதிகரித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். டாவோஸில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார அமைப்பின் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். பல்வேறு பிரச்சினைகளை உலகம் எதிர்கொண்டுள்ள போதிலும் அறிவுசார் சொத்துரிமைகளை மதிக்கும் மிகவும் நம்பகமான நாடாக இந்தியா திகழ்வதாக அவர் கூறினார். அனைத்து சூழ்நிலைகளிலும் அமைதி, அனைவருக்கும் வளர்ச்சி மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகியவற்றில் நம்பிக்கை கொண்ட நாடாக இந்தியா உலகிற்கு நிரூபித்துள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் நேற்று மட்டும் 50 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. கும்பமேளாவை முன்னிட்டு பிரயாக்ராஜில் 3 நாள் பிரம்மாண்ட ட்ரோன் காட்சி நேற்று தொடங்கியது. இரவு நேரங்களில் வானத்தில் ட்ரோன்களை கொண்டு உருவாக்கப்பட்ட பல்வேறு காட்சிகளை லட்சக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். மகா கும்பமேளாவின் ஆன்மீக மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த காட்சிகள் அமைந்திருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மௌனி அமாவாசையை முன்னிட்டு இம்மாதம் 29ஆம் தேதி ஏராளமான பக்தர்கள் பிரயாக்ராஜிற்கு வருகை தருவார்கள் என்பதால் கூட்டத்தை சமாளிக்க மாநில அரசு விரிவான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. பக்தர்கள் நெரிசலின்றி நீராட கங்கை கரையோரம் 12 கிலோமீட்டர் நீளத்திற்கு கரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அந்நாட்டிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று வெள்ளை மாளிகையின் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலின்போது நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை அதிபர் நிறைவேற்ற உள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகை செய்தித் தொடர்பாளர் திருமதி கரோலின் லீவிட், அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக நுழைந்த 538 கொடுங்குற்றவாளிகள், தீவிரவாதிகள் என சந்தேகிக்கப்படுவோர், பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்கள் முதலில் வெளியேற்றப்படுவார்கள் என்று தெரிவித்தார். ஏற்கனவே நூற்றுக்கணக்கானோர் அமெரிக்க ராணுவ விமானம் மூலம் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நடவடிக்கை தொடர்ந்து நடைபெறும் என்றும் அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய நடவடிக்கை இது என்றும் திருமதி கரோலின் லீவிட் தெரிவித்தார். இஸ்ரேலுடனான காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இன்று விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் 4 இஸ்ரேலிய பெண் பிணை கைதிகளின் பெயர்களை ஹமாஸ் இயக்கம் வெளியிட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் இஸ்ரேல் பாதுகாப்புப் படையில் பணியாற்றியவர்கள். போரினால் சேதமடைந்துள்ள காசாவின் கடலோரப் பகுதியிலிருந்து இஸ்ரேலுக்கு இவர்கள் திரும்ப உள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின்னர் பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவது இது இரண்டாவது முறையாகும். ஏற்கனவே கடந்த ஞாயிற்றுக்கிழமை 3 பிணை கைதிகளும் 90 கைதிகளும் விடுவிக்கப்பட்டனர். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இப்போட்டி சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் இன்றிரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து அணி 5 போட்டிகள் கொண்ட டுவெண்டி டுவெண்டி தொடரில் பங்கேற்றுள்ளது. இரு அணிகளுக்கிடையே கொல்கத்தாவில் நடைபெற்ற முதல் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. ஜோஹர் சர்வதேச ஓபன் செஸ் போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் இனியன் பன்னீர்செல்வம் பட்டம் வென்றார். மலேசியாவில் நேற்று முடிவடைந்த இப்போட்டியில் 22 வயதான இனியன் 9 சுற்றுப் போட்டிகளில் 8.5 புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றார். இறுதிச் சுற்றில் அவர் வியட்நாமைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் கியூயன் வான் ஹூவை வென்றார். ISL கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி 2-1 என்ற கோல் கணக்கில் கேரளாவை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாட்டின் வளர்ச்சிக்கு மக்களின் ஒற்றுமை அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நம்பிக்கையும் திறமையும் உலக அளவில் இந்தியா மீதான ஈர்ப்பை அதிகரித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அந்நாட்டிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று சென்னையில் நடைபெறவுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.